அது வந்து நாங்கள் தேசிக்காய் நாங்கள் இங்கே ஆயிரம் அங்கால வாழைக்குழி அங்கால போட்டு கிடக்கு. என் அவியல் வாழைப்பழம் வாங்கி சாப்பிட சொல்லி. ஆனால் அடுத்த ஜென்மம் மட்டும் இருந்தால் கோழி குஞ்சா தான் பிறப்ப நீ.
பயம் இல்ல ஆளுக்கு ஆனா கொஞ்சம்.
கோழி இருந்தால்
இருந்தா
குமார் பண்ணுங்க,
ஓ கோழி குஞ்சு இருந்தால் கமெண்ட் பண்ணட்டாங்க. சரி இருங்க, அதுக்கு ஆடி காட்டுங்க. ஓரி ஆடி காட்டு, கவனமா எப்படி இதில் வந்து ரசங்குட்டி பின்னத்தில்.
தப்பு பண்ணுங்க,
ஆ ஆ வேறு
லைக் கொடுங்க.
ஆ வேறு.
லைட் கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்
நீங்க என்ன மௌனமா இருக்கிறீங்க?
சச்சின்.
ஜேசிலி
நான் அம்மு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்முவாக்கள வீட்டை தான் நாங்கள் வந்து வந்த நாங்கள் இன்றைய தினம் என்ன அதுவும் வீட்டை வந்து சுற்றி பார்க்குற கோழிக்கூட்டை கோழிக்கூட்டை சுற்றி பார்க்குறதுக்கான தான் வந்து நாங்கள் உண்மையாக நீங்கள் நார்மலாக பார்த்துட்டு ஒரு சில நேரங்களில் தான் நாங்கள் வீடியோ வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குது.
கோழிக்கோட்டையா?
ஆனால் அப்படி இருந்து இன்றைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவாக தான் அமைப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பிள்ளைகளில் குட்டி ஒரு பிள்ளைகள் வந்து அம்மா வணி வந்துவா
ஓ 10
10 பிள்ளைகளை 4 பேரை வச்சு சமாளிக்கல, அது 20 பேரை வச்சு சமாளிக்கும்.
10 பிள்ளைகள். இன்றைய தினம் 20 பிள்ளை குட்டி இல்லாமல் ஓனி வந்தவா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயன்படக்கூடிய மாதிரி ஒரு பிள்ளை குட்டியில் தான் வந்து வேண்டி கொண்டு வந்தவ. அதுவும் வந்து எல்லாம் சின்ன சின்ன பிள்ளை குட்டியில் தான் வேண்டி கொண்டு வந்திருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தசுங்குட்டிக்கு தான் ரொம்ப பிடிக்கும் அந்த பிள்ளை குட்டியில். என்ன தசுன் தான் கொஞ்சம் மினக்கற கூட. என்ன சொல்கிறீர்கள்? வீட்டில் நிற்க இப்போ சாப்பாடு கூட தீர்த்துறண்டா கூட அந்த பிள்ளை குட்டியில் காட்டி தான் தசுங்குட்டிக்கு சாப்பாடு வந்து தீர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன என்ன அது தசுனுக்கு என்ன இதில் வெள்ளை வெள்ளை அடிக்கு?
தேமல் வருது
ஆ தேமுலன். அப்போ ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உறவுகளை எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். உண்மைக்குமே ஒரு இதுவுமே தவறுதான் நினைக்க வேணாம். நாங்கள் வீடியோ எதுக்குமே வந்து ஒரு சில நேரங்கள்லாம் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். உண்மையாக நார்மலாக போய் அம்முவை கேட்டு பார்ப்போம். அம்மு நான் வந்து எங்கே போகிறேன்னா உண்மையாக உண்மையாக சொல்லுங்க, பொய் சொல்ல வேணாம்.
நீங்க வேலையை போற நீங்க
உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நான் வந்து வேலை உண்மையாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பொறுத்தளவு கொஞ்சம் இங்கம் காணபடியாக மற்ற வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து வீடியோ இது எல்லாமே வந்து எடுக்கணும். அம்மாவுக்கு வந்து உடல்நிலைகள் வந்து சரியில்லை. அன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கு அம்மா என்னம்மா பண்ணினாங்க?
வெளிட்டு அது இன்னும் பேருந்து ஆர்டர் வர இல்லையா? சின்னனா போட்டு வந்துட்டு பேருந்து
அம்மாவுக்கு வந்து போட்டு பார்த்தா சைஸ் கொஞ்சம் பிரச்சனை. அது வந்து நாங்கள் ரிட்டர்ன் திருப்பி அனுப்பிட்டோம். அப்போ இன்னும் ஒரு 2-3 நாள் திருப்பி வந்துடும்னு சொன்னாங்க. ஆனால் யாழ்ப்பாணம் போய் வேண்டிக்கலாம் போலங்க நம்ம.
இங்கே கொடுத்து மீனா கேட்டேனே
சரி, அப்போ நாங்கள் இப்போ தசுன்ற கையால் தான் நாங்கள் வந்து அவையில் வந்து தூக்கி கொண்டு வந்து
அவையில தூக்க போறோம்.
தொட்டில் போட போகிறோம்.
பத்திரமாக வந்து தொட்டிலில் வந்து நாங்கள் போட போகிறோம்.
அங்கே கூட வேணும்.
ஓ, அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே எல்லாருமே வந்து யோசிப்பாங்க, என்னடா அவங்களுக்கு ஆச்சு வீடியோவை வந்து போடுறாங்க இல்லைன்ற மாதிரிக்கு. இதுதான் வந்து காரணமே வந்து வேலை பிஸி, மற்றபடி எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்ம
மற்றது நான் எடுத்தாலும் அவர் வரும்போது நேர பிரச்சனைகளும் தானே. அப்போ எடிட் பண்ணி எல்லாம் போட கரைச்சலன்னுட்டு நானும் எடுக்கிறேன்.
எடுக்கிறேன்.
அவரும் அப்போ அதை கைவிட்டுட்டேன்.
நார்மலாக இப்போ சனி ஞாயிறு, இன்றைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் திங்கக்கிழமைனா யோசிப்பீங்க. சில நேரங்களில் இன்றையிலேருந்து சில நேரங்களில் கொஞ்சம் வேலை கொஞ்சம் இல்லையா, போன இடங்களில் கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு.
அப்போ என்ன தொடர்ந்து நாங்கள் வீடியோ பதிவை செய்வோம்.
ஒரு கொஞ்ச நாளைக்கு வீடியோ கொஞ்சம் அதான் கொஞ்ச நாள் வீடியோ போடலாம் போகலாம் கிடக்கு இந்த பார்வைக்கு.
வேலைக்கு வார நேரம் வேலைக்கு போவோம்.
இப்போ நார்மலாக வந்து அந்த பிள்ளை குட்டியில் வந்து நாங்கள் விட போகிற இடத்த வந்து நாங்கள் நார்மலாக காட்டுவோம். சரியோ தசன், எதுக்கு விட போகிறோம்?
வாங்கோ இந்த ஊஞ்சால பாருங்க,
இங்கே நார்மலாக வந்து இந்த இந்த ஊஞ்சாலை வந்து பாருங்க. ஊஞ்சாலன்னு சொல்கிற வந்து இது வந்து நம்ம அந்த சாரியெலாம் கட்டிக்கா.
ஏனே
சசிங்க வருங்கக்கா, ஏறி இருங்கோ, அதுக்கு ஆடி காட்டுங்க, ஏறி ஆடி கவனமா எப்படி இதில் வந்து ரசங்குட்டி பின்னத்தில் ஊஞ்சல் ஆடுறவர் என்ன காணுமா?
ஏறுங்க.
ரைட் ஓகே காணுங்க.
சரி
இந்தியா போடியப்பா. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நாங்கள் புறா கூடா வந்து நாங்கள் பயன்படுத்தினாங்க.
இப்போ தற்காலிகமாக
கோழி கூடாகத்தை மாற்றி விட்டான்.
ஏண்டா உண்மையாக வந்து வீட்டில் இருக்கிற வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு வேலை வாய்ப்பு வந்து வேணும் தானே. அதனால வந்து இந்த புறா கூட்டை வந்து நாங்கள் ஒரு நார்மலாக வந்து இப்போ செந்துரன் தான் வந்து இன்றைய தினம் வந்து கமராமேனாக ஆகிட்டார்.
வந்து கிட்ட வந்து பாருங்க என்ன மெத்தில் இருக்கிறாரு.
அதனால வந்து அவர் மறுபடியும் எடுப்பார் நினைக்கிறேன் வீடியோ வந்து அப்போ புறா கூட்டை வந்து நாங்கள் ஒரு கோழிக்கூடாக வந்து நாங்கள் இதை ஆக்கிட்டோம்.
கிட்ட கொண்டு வந்து காட்டு.
கிட்ட கொண்டு வந்த காட்டுங்க நார்மலாக. அப்போ அம்மாவுக்கு நான் சொல்லி இருந்தேன், அந்த குக்கர் உள்ள இருந்தம்மா புறா கூடு குக்கர் உள்ள வந்தாலும் தேவையில்லை.
அது வளர்ந்த உடனே கோழி போய் முட்டை.
அப்போ அம்மா சொல்லியிருந்தா அடே தம்பி அதுக்கு போய் வளர்ந்தோன்னா கோழி குஞ்சுகள் போய் முட்டை விட மாட்டேன், அந்த அதை வந்து எறிய வேண்டாம் அப்படி இருக்கட்டும்னா சொல்லியிருந்தேன். அப்போ அம்மாண்ட ஆசைக்கிணங்க அப்படியே நோம்பல நாங்கள் அதில் வச்சிருக்கோம். சரி
இப்போ கோழி குஞ்சு எடுத்தோன்னு வருவோம்.
அப்புறம் நீங்கள் சொல்லிட்டு வார்த்தையில் கோழி கொஞ்சம் சொல்லிட்டு நான் சொன்னான் புள்ள குட்டி உள்ள குட்டின்னு சொல்ல அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி கொஞ்சம் பெரிய காய்க்கிறீங்க. அப்புறம்
அவைக்கு தெரியும் 20 புள்ள குட்டிகளை எங்க பிடிக்க மாட்டேன்.
ஏ அந்த காலத்துலலாம் 20 பிள்ளைலாம் நான் வர்ற நீங்கள் அந்த நேரம் அந்த அந்த நேரம் சும்மா 4-5 பிள்ளைகளை பெற்று போட்டு இருக்கிறீர்கள்.
16 16 20. இந்த
என்ன வேண்டாலும் இன்னும் அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தால் அப்படி செய்யாங்கோ.
நாளோட 3 போய் 1 இருக்கிறீங்களா, அதே பெரிய பக்கமே இருக்கு.
இப்போ எப்போ பார்த்தாலும் என்ன உங்களை கதை காட்ட அவங்களும் சரி வராது.
நீங்களும் எப்பாடா போய் வருவீங்களான்னு பார்த்து.
ஆ என்ன நைஸாக அவரை காட்டுங்க, கீழே பதிச்சு சொல்லுங்க, நைஸாக சொல்லுங்க, சொல்லுங்க என்ன வேணும்?
சுகர் ஒல்லி கோழி
கோழிக்கும் சொல்லக்கூடாது.
இல்லை பட்டு பிள்ளையா.
10 பிள்ளைகள், 10 பிள்ளைகளை தூக்கிட்டு.
ஓ
சரி வாங்க உள்ளுக்க போவோம் வாங்க. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நார்மலாக இன்றைய தினம் உங்களுக்கு நார்மலாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். தசங்குட்டி இந்த கையால் காட்டுங்க, தசங்குட்டி கிட்ட கொண்டே காட்டுங்க. அம்மா கிளம்பு அதில் என்னென்னு பாருங்க. ஆட்டோ ரெண்டு கையில் முடிக்கணும் செல்லக்குட்டி.
இப்படி இப்படி அத்தை பிடிச்சிருக்குண்ணா. அச்சா பிள்ளை இங்க இங்க வேற கோழி குஞ்சு.
இது செல்ல
செல்லணும்னா இப்படியே மடிவிட்டு கிடக்கு.
நான் கருப்பு, நான் வெள்ளை இல்லை.
இது தம்பி.
ஆ சரியா, இது சரியா போனா
இங்க வேறங்க உண்மைக்குமே 10 கோழி குஞ்சு.
அப்ப செந்து மாமா எடுத்து காட்டுங்க. செந்து மாமா
இது கோழி கொஞ்சம் அவ்வளோம்மா?
170 ரூபா, 150 ரூபா.
லொக்கண்டு போட
ஆ 150 ரூபாய்க்கு எத்தனை கோழி குஞ்சு பண்ணீங்க?
நான் 20 வாங்கினேன். ஒரு குஞ்சு 150 ரூபா.
சரி, நார்மலாக அம்மா வந்து இந்த கோழி குஞ்சால் வந்து என்ன என்னத்துக்கு பிரியோசனம் அடையக்கூடிய மாதிரி இருக்குது. எத்தனை படிச்சீங்க?
முட்டைக்கு மற்ற இறைச்சிக்கு மற்ற வேற ஒன்றுக்கும்
ஆ ம் இந்த நேரம் சாப்பிட்ற எண்ணம் தான். இன்றைக்கும் கோழி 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 தான் முட்டு கிடக்கு. ஆ வேறு
கோழி வளர்த்தால் பயன் என்ன தருமாண்டா? சரி முட்டை வச்சு சரி, அது என்ன பிரியோசனம் வீட்டுக்கு?
முட்டை தரும், இறைச்சி தரும்,
அதைத்தான் கேட்டோம்.
வீட்டு
காசு வரும்.
ஆ
உண்மைக்கும் வந்து கோழியால் நிறைய பயன்படக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில் வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளை பிள்ளைகளாக இருக்கிற வரைக்கும் வந்து வீட்டு வேலையை முடித்ததுக்கு அப்புறம் ஒரு இப்படி ஒரு 15-20 கோழி குஞ்சை வேண்டி கொடுத்தா அது வந்து பெருசாக வளர்ந்து முட்டை இட்டு எங்களுக்கு வந்து ஒரு பிரியோசனப்படக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நாங்கள் முட்டையை கடையில் வாங்கும்போது இப்போ நாங்களே கோழியை வளர்த்தால் அந்த முட்டைக்குரிய காசை வச்சுட்டோம்னா நாங்கள் அந்த முட்டையை எடுத்து சாப்பிட்டா திருப்பி அந்த முட்டைக்குரிய காசை வச்சு இன்னும் மேலே மேலே கோழியை குஞ்சுகளை வாங்கி வளர்த்தால் அது எங்களுக்கு ஒரு பிரியோசனம் தான்.
கோழி வாங்கலாம்.
நார்மலாக ஒரு 10 கோழி வந்து ஒரு 10 முட்டை இட்டால் 10 முட்டையும் கொண்டு நான் கடையில் நார்மலாக ஒரு முட்டை வந்து 50 ரூபா. 50 ரூபாண்டாக்கு பாருங்க, நார்மலாக 10 முட்டைக்கு 500 ரூபா வருது. என்ன?
அதுக்கு ஒரு 2-3 கோழி குஞ்சு வாங்க.
ஆ அதுக்கும் பிறகு கோழி குஞ்சான். ஒரே கோழி குஞ்சு அளவோடு இருக்கணும், அளவுக்கு மிஞ்சி விடக்கூடாது. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலாம் பெரிய காணி பத்தே எல்லாமே வந்து அது பிறகு பாம்பு போலாதுன்னு ஒரு அளவாக இருந்தால் நல்ல மாமா.
அளவா வளர வளர விற்கணும், விற்று விற்று வாங்கணும். அதைத்தான் சொன்னேன்.
இது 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 பெருமடி கிடக்கு.
ஓகே, அத்தை பிஸ்னஸ்.
சரி, அப்போ உண்மையாக வந்து என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் தசுங்குட்டியை வந்து ஒரு ஆசைப்படுறோன்னா அவர்கிட்ட கையால் கொண்டு விடணும் மாதிரி.
கூப்பிடுங்க புள்ளி.
ஆ புள்ளைய தூக்குங்கோ பாத்தியா விளையாட்டு. ஆனால் ஆளு கோழி குஞ்சுனா பைத்தியமா.
ஆ சசியா கொண்ட தூக்குங்க.
ஆ அப்படியே கோழி குஞ்சு தூக்கி கொண்டு வாங்க, இங்கே வாங்க, ரோட்டுக்கு வாங்க, ரோட்டுக்கு தாசி இருந்தா வாங்க ரோட்டுக்கு.
இதால வாங்க, இதால வாங்க, இதால வாங்க.
பிள்ளைங்க செருப்புங்க, பிள்ளைங்க செருப்பில் போடுங்க.
இல்லை இந்த செருப்பெல்லாம் போடுங்க.
ஆ சரி போடுங்க, போட்டுன்னு வாங்க
சரி போடுங்க.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க
வாங்க.
ஏன் கொண்டு வாங்க.
அத்தை கொண்டு வருவா.
வாங்க.
ஆமா தோன்ற வாங்க.
வடிவா இருக்கு அத்தை.
இங்க எங்க இந்த பப்பாசி வேற வெந்தலா பெருசா வளர்ந்துட்டே வேறங்க.
ஆனால் பப்பாசி மரம் மஞ்சள் பப்பாசி மரம் வந்து நல்லா வளர்ந்துருக்கு தானே, ஆனால் பப்பாசி பழம் இல்லை.
தான் காட்டும் உங்களுக்கு என்ன தெரியும்?
வீடியோ அவைகள் வந்து பக்கத்து வீட்டுக்கார பார்த்தாலும் பரவாயில்ல, ஒரு விஷயத்தை காட்டணும் கொஞ்சம் வாங்க. உண்மையாக சொல்ல போகிறேன். இதில் இந்த மரத்தில் இருக்கிற பப்பாசி பழம் இருக்குது தானே, இப்போ வந்து பப்பாசி பழம் வந்து ஆனால் பழுத்தா எங்கள் வீட்டுக்காரனா ஆயிடுறதா? உண்மையாக ஆயிடுறது தான் உண்மை. வாங்க தச்சு நோடிட்டானு கோழி குஞ்சோட.
அது அது எங்க இந்த சின்ன யாக்கண்ட நாங்கள் வாங்கிக்குவோம்.
தசின் எங்கே நிற்கிறீங்க? கோழி குஞ்சுங்க. சரி ஓகே. நோமலாப்பா கோழி குஞ்செல்லாம் வந்து நாங்கள் கூட்டுக்கிட்ட கொண்டு வந்துட்டு நோமலாப்பா ஓப்பன் பண்ணி தசின்ட கையால் நாங்கள் வந்து விட போகிறோம். தசிங்குட்டியை கூட்டுக்கு ஏற்றுவோம் மாலை.
ஓ
தசிங்குட்டி கூட்டுக்காருங்க. தசிங்குட்டி மேலே அடிக்கும் கவனம். தசிங்குட்டி மேலே இருங்க உள்ளுக்க.
வேண்டாம் அப்படின்னு.
இல்லை கூட்டுக்காருங்க, ஏன் பிரச்சனை தான், நீட் பண்ணி தான் கிடக்கு. கவனம் மேலே அடிக்கும் மேலே.
ம் சரி, இப்படி இல்லை, நான் அப்படி இல்லை.
சச்சின் கோழி குட்டோட அடைச்சி விடுங்க.
தசின் மண்டல அடிச்சு சில கட்டிக்கு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. ஆ ஒவ்வொரு ஒரு இதுக்காக முடுங்க கொண்டு உண்டா.
அப்படி விடுங்க.
கொத்துமா
அம்மான இவ்வளோ ஆசையல் பிள்ளைகளுக்கு அல்சேஷியன் நாய்க்குட்டி மாதிரி கிடக்கு தசினை பார்க்க.
எல்லா கருத்த குஞ்சுகளா.
இங்கே இருந்து காட்டு கவர் பண்ணி.
சரி,
இந்தாங்க அடுத்த
அடுத்த கோழி குஞ்சு ஒளிம்பு ரெண்டு விடுங்க. நீங்கள் கீழே விழ மாட்டி ஒளிம்பு ரெண்டு விடுங்க. ஒவ்வொரு பேரை என்னென்னு சொல்லி விடணும் கோழி குஞ்சா. தசங்குட்டி பேர் வச்சு சொல்லுங்க.
ஒவ்வொரு பேர் வைக்குங்க. இது என்ன பேர்? ரெண்டு
புள்ள
ஆ அடுத்தது
இல்ல, அடுத்த சச்சின்
அடுத்தது
ராசியா, மற்றது மற்றது
தடியா பெரிய மாமா மற்றது தென்மா
செந்து
ஏனம்மா நீங்கள் பிள்ளை நீங்களே சொல்லணும். தசுங்குட்டி டக் பேரை சொல்லி சொல்லி விடணும்.
பேரை சொல்லி சொல்லி விடு. இதான் இது இதான் இது இது பேர் வலை சொல்ல இதான் உங்க
ஆள் யோசிக்குது பேர் தெரிஞ்ச ஆளுக்கு. இங்கோ.
பேரை சொல்ல சொல்ல.
வா
ஆனால் அடுத்த ஜென்மம் மட்டும் இருந்தால் கோழி குஞ்சா தான் பிறப்ப நீ.
பயம் இல்ல ஆளுக்கானா கொஞ்சம்.
சரி இப்போ கோழி குஞ்செல்லாம் நீங்கள் பிடிச்சி விட்ட கையோட என்ன செய்வீர்கள் அடுத்த கட்டமாக?
சரி வாங்க.
ஆ என்ன செய்யணும்?
கோழி குஞ்சுக்கு என்ன போட போறீங்க?
கீழே விடுங்க சச்சி.
கோழி குஞ்சுக்கு புறா போடுவோம். உங்கள் தசு இப்படி போடக்கூடாது செல்லம்.
சரி வாங்க நீங்க முதல்.
சரி கவனம் மேலே அவன் அடிக்க போகுது. தசுங்குட்டி அம்மா தூக்கி வச்சுங்க. இப்போ தசுங்குட்டி நான் கதை கேட்க போகிறோம் கொஞ்சமா.
சரி
தசுங்குட்டியாவா அப்படின்னு.
ம்
தச்சின் தச்சின் இப்போ கோழி குஞ்செல்லாம் நாங்கள் எடுத்து விட்டு சாப்பாடெல்லாம் போட்ட உடனே அடுத்த கட்டமாக நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் என்ன செய்ய போகிறீங்க? என்ன செய்யணும் வீட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால்? எல்லாம் சாப்பாடெல்லாம் போட்டாச்சு, வீட்டை நாங்கள் உள்ளுக்க போகிறோம் இல்லோ, கோழி குஞ்செல்லாம் பிடிச்சி கையாலெல்லாம் அலைஞ்ச நீங்கள் இல்லோ, என்ன செய்யணும்?
எனக்கு தெரியும்.
ஆ தெரிஞ்சால் சதமனாகணும். என்ன செய்வீங்க நீங்கள்?
கை காட்டுவேன்.
எப்படி கைதாட்டம் இதுக்கு விளங்கிட்டுதா செல்ல குட்டிக்கண்ணு?
நானும் கை காட்டுறேன்.
என்னத்தை போட்டு கை
ஆ எண்ணத்தால் கை போட்டு கழுவணும். ஆ ஆ
ஆகராமா.
சாக்காரம் போட்டு
சாக்காரம் போட்டு கழுவணும். அது எப்படி தசியா குட்டி குளிச்சீங்களா இன்றைக்கு?
ஓ நான் விடியாலியா குளிக்கிறேன்.
பார்த்தி அவ்வளவு அச்சா. எப்படி எப்படி குட் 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 கேளா. சரி
அவ விடிய பூசைக்கு அன்னைக்கு ஆ
ஆ சரி, காணும் காணும். இங்கே நார்மலாக வந்து இது வந்து செந்துரண்டை விருப்பத்துக்கு ஏற்ற வேணாங்கள் பேண்டில் புறா என்ன இங்கே இன்னொரு ஒற்றுமையாக சோடி அரைக்கிறேன். கிட்ட கொண்ட காடுங்க தெரியும் அப்படியே.
எல்லாம்
ஆ முட்டை போட்டு தான் குஞ்சு வரிக்கிறது, உடனே குஞ்சு வரிக்கிறது.
இங்கே இருக்கு குஞ்சு
ஆ அஞ்சு வரும் குஞ்சு. புறா குடல்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குன்னு நார்மலாக சமாளிச்சு. ஆ
வடிவாதாங்க இந்த வடிவாக்கள்
சரி, இது எவ்வளோ அதுக்கு பண்ணி சந்திரன்? நல்ல கலர் உண்டேன்னு
ரெண்டும் கனகாசு.
இது சும்மா நோம்பலாக்க பிடிச்சி பார்ப்போம். எனக்கு புறாண்டா கொஞ்சம் ஆசை என்னம்மா பிடி.
நீங்கள் தான் ஆரம்ப வளர்ப்பு அதான்
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இஞ்சி.
நீங்கள் பிடிக்க
ஆனால் இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான கலர் உண்டு. அது பறக்குது இஞ்சி.
நல்ல வடிவு
டே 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 நில்றா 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 நில்றா.
நானும் பிடிப்போம்.
நீங்கள் பிடிக்கக்கூடாது. நீங்கள் நல்ல கலர் உண்டு. கடவுளே, அது போட்டு போட்டு போட்டு. ஐயோ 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 போ போ
பிடிப்போம்.
அது வேண்டாம்.
வேண்டாம். உடனே ஆம்பளை சிங்கம் கத்துது, என்னத்துக்கு இப்போ வெளியில் பண்ணி, என்னத்துக்கோ வெளியில் பண்ணின்னு சண்டை ஒரு குடும்பத்துக்கே சண்டை வந்துட்டு ரூப நாள். சரி, அடுத்த புறா கூட்டையும் காட்டுவோம் வாங்க. உடுப்பு எல்லாம் சும்மா அந்த காலம் போலன்னா ஒரே தோயல் போலாம் கடை காட்டு ஒரு ஷர்ட்.
இது வந்து ஏறுனேங்க.
ஆ பிள்ளைண்டியா சு
ம்
இங்க இருக்கு,
தசு, இது என்ன, இது என்ன பழக்கம், இது என்ன இது இப்படி போகக்கூடாது.
இங்க இருக்கு புறா, இங்க இருக்கு சப்பாத்தி புறா.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறா கொடுப்பாங்க.
சத்து நீங்களவா வெளியில போடுங்க இந்த புறா.
இதுதான் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. எல்லாமே குஞ்சு பொறிச்சிக்கிறது செஞ்ச விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக வளர்த்துன்னு இருக்கேன். நானும் சொல்லு சொல்லுன்னு சொல்லி பார்த்தேன். புறா கூடுவலை கொண்டு வில்லும் கொண்ட மாதிரிக்கு அவரும் கேட்குற மாதிரி எனக்கும் களைச்சி போனேன்.
அதெல்லாம் நான் புது கூட்டம் எடுத்துட்டு அந்த கூட்டம் தந்தேன்.
இங்கே பாருங்க பாருங்க உறவுகளே, செந்து நான் சாப்பாடு போடுறேன். எப்படி எல்லாம் புறா கொடியெல்லாம் சாப்பிடுதுன்ட்டு. ரசக்குட்டி இங்கே புறாக்களை சாப்பாடு போட்டோம் செந்து போகணுமாம்மா. கிட்ட இருந்து போய் ஆ தொட்டு பாருங்க, பிடிக்கக்கூடா.
தொட்டு பார்க்கணும், தொட்டு பார்க்க,
ம் பிடிக்கக்கூடா, புறா பிடிக்கிறீங்க.
தொட்டு பார்க்கணும்.
ஆ இங்கே இங்கே சாப்பாடு முடுங்க முடுங்க முடுங்க.
ஒரு புடா காடுறாங்க.
ம்
தட்டுங்க கடவை
எப்படி? ஓ நானும் சொல்ல சொல்லுன்னு சொல்லி களைச்சி போனேன். சரி, அவர்கிட்ட விருப்பத்துக்கே தான் விட்டு கிடக்கு. ஒரு மனுஷனுக்கு ஒருக்கா சொல்லலாம், ரெண்டும் சொல்லலாம், மூணும் சொல்லலாம். அதுக்கு மேலே சரி சொல்லி கொண்டு போனால் என்ன ஒரு பைத்தியக்காரன் நினச்சி போடுவேன்.
ஆனா வாழைக்குள்ளையில கொடுக்கணும் சொல்ல கடைக்கு ரெண்டு குழாயும் கொண்ட கடையில கொடுக்கும்.
அதான் பிரச்சனை. என்னம்மா? ஓ சரி பாரு, பிஸ்னஸ் கூடிச்சு, பிஸ்னஸ் கூடி போச்சு. அப்போ ஐயோ எல்லாம் கருகி போச்சு, வாழை கூட கருகி போச்சு தண்ணி இல்லாமல்.
இங்க பாருங்க,
வாழைக்குள்ள.
இதுதான் குலை.
டூ இருக்குது.
ஆனால் ஆமாம், இன்றைக்கு நல்ல காலம் பார்த்தீங்களே. என்ன இது வாழை பற்றி ஒன்றும் போடும்.
வாழை பத்திய வரப்போ உண்மையா பாருங்க, இந்த குலை இந்த சின்ன
ஓ தச்சு இந்த சேப்பும் அடிக்குது வாழைப்பழம்.
இந்த ஆள கொஞ்சம் பெருசா போட்டு
தசின் இது ஆற்ற சேப்பு, இது வாழைப்பழம்.
பெருசு குலை போட்டுருக்கு.
மைக்கு பெரிய மாமா, மைக்கு மைக்கு.
இந்த இது வந்து கொஞ்சம் பெரிய குலையா இருக்கு.
ஓ கத்தி எங்க இது கட்டு எங்க?
தூக்க விழுந்துட்டு
இங்கே இருக்கு.
ஆ அடுத்தான் நல்ல காலம் பார்த்தீங்களா? ஆ சரி, அதே ஓகே.
அங்கே அது பெரிய குலை. உண்மையாக வாழை மரம் வளர்க்கறதால சொன்ன மாதிரி பாருங்க, என்ன மாதிரி ஒவ்வொரு குழியால் போட்டு வைக்கிறேன் தங்களால்.
ஓ வாழைப்பழம் கிடைக்கும்.
அதுவும் தான். மற்றது உண்மையாக நாங்கள் இந்த ரச்சி வகையில் ரச்சி கறியெல்லாம் சமைக்கிறதா இருந்தால் நாங்கள் உண்மையாக கடையில் போய் தேசிக்காய் வேண்டிய எல்லாம் பக்கத்து விட்டு அணிஞ்சாருங்க தேசிக்காய் மரங்கள் எல்லாம்.
வாழைக்குள்ள என்ன மண்டு?
ஓ அது வந்து நாங்கள் தேசிக்காய் நாங்கள் இங்கே 1000 ரூபாய் அங்கால வாழைக்குழி அங்கால விட்டு கிடக்கு. ஏன்னா அவியல் வாழைப்பழம் வாங்கி சாப்பிட சொல்லி. சரி
மற்ற எனக்கு இந்த பிலாப்பழம் தான் என்ன எங்களுக்கு காய்க்க தராதாங்க.
அம்மான கொண்ட காடுங்க இருக்கா.
இந்த பிலாப்பழம் வர போல இன்னொரு வடிவா வந்துட்டு பிலாமரம்.
அத்தனை பிளாப்பழத்தை
ஓ இது வந்து அம்மா கொஞ்சம் முத்தி வரணும் அம்மா பெருசாக
அடுத்த கொய்யா மரம்.
என்ன இது என்ன மாதிரி வேற அந்த கூழாம்பழங்களா வரக்கூடாது.
பொறுவார். அப்போ அம்மா இப்போ பிலாப்பழங்கள் எல்லாம் உங்களால் பிலா சீசனும் பிலாப்பழங்கள் இந்த மரமெல்லாம் பெருசாக வளர்ந்து பிலாப்பழம் காய்ச்சா யாருக்கு சொந்தம்?
பிலாப்பழ சீசன் எங்களுக்கு.
அம்மா பாக்குது
எங்களுக்கு
ஆ அதான் யாருக்கு சொந்தம்?
வடிவா
அதே நான் பிரச்சனை.
எங்களுக்கு தான், எங்களை விட பின்னுக்கு நாங்கள் தான்.
அதான் நாங்கள் இப்படி செய்வோம்,
மரம் வச்சு
மரம் வச்சா பிரச்சனை இல்லை, நாங்க
நாங்கள் இப்படி செய்வோம். இது
என்ன செய்யற இருக்கிற கஞ்சி ஒன்றை கொடுப்பேன் மிச்சத்தை
இல்லை 20 சோழி அம்மா 20 ரூபா கொண்டு போய் மரத்தை எங்கண்ட காணிக்க நட்டு விடுவோம்.
இரவு
இது சோழி, இது சோழி.
அப்படி எல்லாம் மரம் பொருசா விடுவோம்.
சரியோ? சரி.
அப்ப இந்த
அடுத்த
ஆனால் இங்கால கொஞ்சம் கூழ்மையாக தான் இருக்கிற கூட என்ன?
குலையுமே வைக்க சொந்தம். அங்காலையும் குலை அங்காலையும் குலை போட்டுட்டு
இதெல்லாம் நாங்க தண்ணி ஊத்தி வளர்க்குறோம். இப்ப
ஆ தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்களோ என்ன செய்து வளர்க்குறீங்களோ தெரியல எனக்கண்டா எல்லாம் காஞ்சி வச்சு தான் கிடக்கு.
ரெண்டு மூணு குலை போட்டுட்டா என்ன இதுல ஒரு குலை அதுல ஒரு குலை.
அதுதான்
இந்த முறை குலை நிறைய போட்டிருக்கா.
சரி,
எங்க இருக்கு?
அங்க இருக்கு, அந்த இருக்கு,
இந்த உண்மையாக இந்த பயன்படக்கூடிய மாதிரி இந்த வாழை மரங்கள், மற்ற இந்த பிலா மரங்கள், தேசி மரங்கள், அப்படி
அங்க தேசி மரம் வச்சிருக்கிறாங்க. அந்த இருக்கு.
அடுத்த கொய்யா மரங்கள்,
நிறைய இனிமே வந்து
கொய்யா மரத்தை பாருங்க என்ன பெருசு என்ன காய்க்கு
மாமரங்கள்,
மாமரங்கள் மற்ற வந்து நோமல் இந்த சச்சு கொஞ்சம் மற்ற வந்து இப்படி ஒரு பயன்படக்கூடிய மாதிரி பிரியோசனம் ஏற்ற மாதிரி தான்
இல்ல கொய்யா மரம்
கருவேப்பமிலை.
நல்ல. மற்ற இனிமே வந்து மழை காலம் இல்லை, தண்ணி ஊற்றுற செலவுகளும் இல்லை.
டக்குன்னு வளர்ந்து
ஓ மற்றதை இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம்.
கருவேப்பமிலை.
சரியோ?
ஓ
எதுவும் உறவுகளுக்கிட்ட எதுவும் கருத்துக்கள் எதுவும் கதைக்கண்டா கதைக்கலாம். நீங்கள் தயவு செய்து ஃப்ரீயாக இருக்கிறீங்க கதைக்கலாம். சென்றுண்ட வேலை வாய்ப்புகளை பற்றி கதைக்கலாம். கதைக்கிற நிறைய
ஓ இப்போ கொஞ்ச நாளாக சந்திரனுக்கு கூட இன்னும் வேலையே இல்லை. கதவுகள் எல்லாம் செய்ய கொடுத்தவ இப்போ எல்லாம் ஓஞ்சிட்டேனே. திருப்பி என்ன பூர்வல் காட்டினா தானே.
அவர்கிட்ட காசு இருக்கணுமே, எந்த நாளும் காசு இருக்கணுமே.
அதான் கிரிலோ கதவோ அவர் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறார். யாரும் ஓர்டர் இருந்தால் நம்பி கொடுக்கலாம்.
ம்
அவர் கூடிய சீக்கிரமாக செய்தார்.
அதான் உண்மைக்குமே வந்து செந்திரண்ட வேலையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் அடுத்த ஒரு காணொளி வந்து எங்கள்ட சேனலூடாக ஒரு வீடியோ ஒன்று நார்மலாக போடுவோம். ஏன்னா எங்கள்ட சேனலூடாக செய்யங்களை வேலை வாய்ப்பு வந்தாலும் வரும்.
மற்ற இந்த நிலம்
அப்படி இருந்தும் ஒரு பெண்டிங்கில் ஒரு வேலை கொஞ்சம் இருக்குது, அவர் செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் இருக்குது. திங்கக்கிழமை தான் அவர் வந்து அவருக்கு ஒரு 2-3 நாள் வேலை போலாம் இருக்குது. அதே மாதிரி முடிச்சு விட்டாருன்னா சரி. ஆள் கொஞ்சம் இப்போ உடம்பு நிலையில் பைக்கில் கொஞ்சம் பிரச்சனையால் ஆள் நிற்கிறார் வீட்டை தான்.
ஓ அது தெல்லிப்பழை வேலை, அது திங்கள் செவ்வாய்க்க முடிச்சிடும்.
தெல்லிப்பள்ளையண்டா அப்புறம் உனக்கும் கொஞ்சம் பிரச்சனை, தெல்லிப்பள்ளையில் கிடந்துருவான். அங்கே விட கூட வேறு எங்கே விடுவோம்.
தெல்லிப்பழையில தான் வேலை.
ஆ அப்போ
மற்ற இந்த நிலமே அவர் அந்த கதவு செய்கிற தான் போட்டது என்ன அப்போ ஓடர்கள் வந்தால் வீட்டில் செய்து கொடுக்குற மாதிரி வேறு.
ம். அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டை சரியான மழை ஓலும் இல்லை. அம்மாக்கள் தந்தினாக்கள்லாம் ஒரு பிறந்தநாள் போட்டோம்னா வெள்ளம் ஃபுல்லாக உள்ளே கயறிட்டு அப்போ கடைசியில் பிறகுங்கண்ட விட்டாம வந்து நித்திர கொண்டது. இது யார் இது? இது யார் இது? இதை பயந்துவனன் நான் அல்சேஷன் நாக்குட்டி என்று கடை ஜன்னலுக்காக பயந்துவனன்.
சுக்கு சுக்குண்ட கண்ணன் தெரிஞ்சது. நான் தினம் சொன்னு பார்த்தேன்.
சரி, அப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோமா? இது சொல்ல போகிறீங்களோ? சந்திரன் இல்லை, அவன் தலையாடுறான்.
தம்பிய காணையில
என் குரலும் வராதோ சந்திரன் குரல்.
அவன் உங்கள் வழி இல்லை. சரி, அப்போ இதோட வந்து எப்படி வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிற. உண்மையாக டைமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக 11 மணி ஆச்சு. என்னமத்தான் அம்மா அம்மை வந்து சமைக்க வேணும் என்ன?
ஓடி ஓடி ஓடி. ம் ஓ
அப்போ தசங்குட்டி உறவுகளுக்கிட்ட கேளுங்க, கதை கேளுங்க ரெண்டு.
என்ன சொல்ல போறீங்க உறவுகள்?
கோழி கடை
ஆ ஆ சரி, அவன் தெரிஞ்சா சொல்லிட்டான்.
கோழிக்கடை
சொல்லுங்க, உறவுகளுக்கிட்ட கேளுங்க, அது எப்படி இருக்கீங்க கேளுங்க.
என்னன்னு சொல்லுங்க உறவுகளுக்கு சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க?
ஆ ம் கேளுங்க.
ம்
எப்படி துவாம இருக்கிறீங்க?
ஆ கேளுங்க கேளுங்க வேறு கேளுங்க.
ம்
கோழி குஞ்சு இருந்தா?
கோழிக்குள்ள இருந்தா
ம் இருந்தா
குமார் பண்ணுங்க.
ஆ கோழி குஞ்சு இருந்தால் கமெண்ட் பண்ணட்டாங்க. ஆ கோழி குஞ்சு இருந்தால் கமெண்ட் பண்ணட்டா. தங்கள்கிட்ட கோழி உங்கள்கிட்ட கோழி குஞ்சு தாங்க உண்டு.
ஓ வேற
ஆ கோழி குஞ்சு இருந்தால் தாங்க உண்டு சொல்லுங்க.
வேற என்ன சொல்ற வீடியோவுக்கு?
சின்ன கோழி குஞ்சு இருந்தா.
ம்
ஆ
சின்ன கோழி குஞ்சு இருந்தா தாங்க.
ஆ ஆ யாருக்கு
நாங்க வளர்ப்போமா?
வேற
தரங்க தாங்க? எங்களை பெரிய மாமாக்கோ உங்கள் தச்சுங்குட்டிக்கோ?
தட்டி முட்டி
பாத்தியா
அப்படி அம்மான பிள்ளைகள வளர்ப்ப பார்த்தீங்களே.
என்ன எங்களுக்கு தர மாட்டீங்களா? உங்களுக்கு அதான் கோழி குஞ்சு.
சரி என்ன வீடியோ முடிப்போம்.
ஆ எங்க வீடியோக்கு முதல் டைம் பாருங்க.
என்ன இப்போ எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு நீங்கள்.
என்ன செய்கிற
வெட்ட மாறிங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மறக்காம
மறக்காம குமார் பண்ணுங்க.
ம் சொல்லுங்க. ஓ மற்றது?
சஸ்கு
தப்பு பண்ணுங்க.
ஆ ஆ வேறு?
லைக் கொடுங்க.
லைட் கொடுங்க.
ஆ அப்புறம் வேறு வேறு?
இதோட நாங்க வீடியோவை
என்னம்மா இதோட நாங்கள் வீடியோ
முடிப்போம்.
ஓ நாளைக்கு எங்கே போக போகிறோம்? ஞாயிற்றுக்கிழமை எங்கே போக போகிறோம்?
ஞாயிற்றுக்கிழமை எங்கே போகிறோம் நாங்கள்? அப்பாடா எங்கே போகிறோம் நீங்கள்?
கோயிலுக்கு.
மற்றது எங்கே ஒன்று இருக்குங்க.
பெரிய மாமாக்களோட எங்க போறீங்க?
பீச்சுக்கானே?
வீட்டுக்கு.
ம் சரி ஓகே. இந்த செல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அத்தானம் வந்து அதாவது இன்றைய தினம் வேலைக்கு போயிட்டேன்.
சரி.
இன்றைய தினம் வந்து பொதுவாக வந்து வேலைக்கு போகிறது. சனிக்கிழமை ஆள் கொஞ்சம் வேலை கூட உண்டு. ஆள் வந்து வேலைக்கு போயிட்டார். பாகவன்னா கூட அன்றைய தினம் கூட கால் பண்ணினவர், நாங்கள் கூட ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ கொஞ்சம் பிஸின்றபடியாக சாரி பாகவன்னா. மற்றபடி ஒரு சில பேர் வந்து கால் அடிக்கிறது தான் நான் வந்து ஆன்சர் பண்ணுறது என்ற குறைவு. நான் இனிமேல் வந்து ஆன்சர் பண்ணி கதைப்பேன் கண்டிப்பாக. இப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இது இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே சேர்ந்தக்கா பாய் காட்டுவோம்.
பாய்.